தைப்பூசத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவிலுக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் சாதி கொடி, சாதி உடைகளை அணிந்து செல்ல தடை விதிக்க கோரி இந்து மகா சபா சார்பில் நெல்லை ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. அறுபடை வீடுகளில் இரண்டாம் வீடாகிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய திருக்கோவிலுக்கு தைப்பூசத்தை ஒட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை செல்வர். அவ்வாறு பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் சாதி கொடி, சாதி டி ஷர்ட் மற்றும் ஆட்டோக்களில் சாதி பாடல்களை ஒளிபரப்பிக் கொண்டு செல்கின்றனர். இதனால் ஏற்படும் சாதிய மோதல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு இந்து மகா சபா சார்பில் நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது.
இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு இப்ப பூசம் வருது. பூசத்துல வந்து தமிழ்நாட்டுல இருந்து எல்லா முருகன் கோயிலுக்கும் போறாங்க. முருகன் கோயிலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா ஜாதி பேரை போட்டுக்கிட்டு பனியன்ல போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்காம, ஏன்னா சாமி கும்பிடும் போது அந்த சாமியை மட்டும் நினைச்சிட்டு போங்க. பாட்டை பாடிக்கிட்டு குத்துப்பாட்டு இந்த மாதிரி எல்லாம் பாடிக்கிட்டு ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்க. இதனால தான் இப்ப பாருங்க, திருப்பரங்குன்றம் மேட்ரு பெரிய விஸ்வரூபம் எடுத்து இன்னைக்கு இதாயிட்டு இருக்கு, பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஒற்றுமை இல்ல, இந்துக்கள் ஒற்றுமை இல்லைனால தான் அவங்க வந்து இப்ப எங்க மலைங்கிறாங்க. நாளைக்கு என் பேரை கூட மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதெல்லாம் நீங்க நினைச்சு பார்த்துக்கிட்டு இந்த கோயிலுக்கு போகும்போது பயபக்தியா போங்க, சாமிக்கு ஒரு மரியாதை கொடுங்க.